வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா சில நாட்கள் இந்தியாவில் தங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா சில நாட்கள் இந்தியாவில் தங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வங்கதேசத்தில் தொடர்ச்சியாக மாணவர் போராட்டத்தை தொடர்ந்து அங்கு அங்கிருந்து முன்னாள் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ராஜினாமா தப்பி சென்று இருக்கிறார். இதனால இந்தியாவிற்கு நேற்று ஆஹ் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆஹ் காசியாபாத்திற்கு அவர் வந்திருந்தார். அதுல அங்கே அங்க காசியாபாத்தை பொறுத்தவரைக்கும் ஹிண்டன் விமான தளத்திற்கு வந்து அவர் பாதுகாப்பு செயலாளர் கூடிய அஜய் தோலை மீட் பண்ணியிருந்தார். எனவே இந்த ஆஹ் பொறுத்த வரைக்கும் அவர் உடனடியாக ஆஹ் இந்தியா வழியாக அவர் லண்டன் செல்வார் என நேற்று வரை நிறைய தேசிய ஊடகங்கள் அனைத்தும் கூறியிருந்த நிலையில நேற்று இரவு இந்தியாவில் அவர் தங்கியிருந்தார். குறிப்பாக அவர் இன்று காலை ஹிண்டன் விமான நிலையம், அதாவது காசியாபாத்தில் இருக்கக்கூடிய ஹிண்டன் விமான தளத்திலிருந்து அவர் வங்கதேசத்திலிருந்து அவர் வந்த சி ஒன் தேர்ட்டி அப்படின்ற அந்த விமானமானது புறப்பட்டு சென்றிருக்கிறது. இதில் குறிப்பாக ஷேக் ஹசீனா இருக்கிறார் என்ற தகவல்கள் உறுதிப்படுத்தவில்லை. அதுதான் நம்ம செய்திகள் வாயிலாக நம்மளுடைய தொலைக்காட்சியிலும் நம்ம கூறியிருக்கோம். இந்த நிலையில விமானம் மட்டும் புறப்பட்டு சென்றிருக்க நிலை தகவல்கள் வெளியா இருந்தது. தற்போது அது உறுதிப்படுத்தும் விதமாக ஷேக் ஹசீனா இன்னும் இந்தியாவுல சில நாட்கள் இருப்பார் அப்படின்ற ஒரு தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆஹ் ஆனா அவர் எத்தனை நாள் இந்தியாவுல தங்குவாங்க, இந்தியாவில எந்த இடத்துல அவர் ஆஹ் தங்குவார் அப்படின்ற தகவல்கள் இன்னும் நமக்கு உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆஹ் ஷேக் ஹசீனா இந்தியாவுல தஞ்சம் வந்திருக்கிறது அப்படின்றது இது இரண்டாவது முறையா பார்க்கப்படுது. இதுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஷேக் ஹசீனாவுடைய ஆஹ் தந்தை உயிரிழந்த படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் இந்தியாவிற்கு தஞ்சம் வந்திருந்தார். அவருடைய குடும்பத்தினரோடு இந்தியாவிற்கு தஞ்சம் வந்திருந்தார். டெல்லியில அவர் தங்கியிருந்தாரு. அந்த அதை தொடர்ந்து தற்போது இந்தியாவில இரண்டாவது முறையாக அவர் தற்போது ஆஹ் இன்னும் சில நாட்கள் இருப்பாருன்னா இன்னும் எத்தனை நாட்கள் அப்படின்னு தெரியல. அப்படி பார்க்கும்போது அவர் இரண்டாவது முறையாக இந்தியாவிற்கு அவர் தஞ்சம் ஆஹ் இருக்கிறார், தஞ்சம் அடைந்திருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அந்த அடிப்படை ஹசீனா தங்கக்கூடிய இடத்துல பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து இன்னும் அவர் தங்க வைக்கப்படுகிற இடங்களுக்கு இன்னும் ஹை செக்யூரிட்டி கொண்டு சேர்ப்பதற்கான பல்வேறு ஆய்வுகளை நடத்தப்படுவதாகவும் தகவல்கள் நமக்கு வெளியாக இருக்கிறது. இந்த அடிப்படையில ஷேக் ஹசீனா இன்னும் இந்தியாவில சில நாட்கள் இருப்பார் அப்படின்ற தகவல்கள் மட்டும் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் சில நாட்கள் இருப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி வசந்தி.